உடம்புல இருந்து விலகுற சாமி எங்கே போகும்? இப்போ என் உடம்புல ஒரு சாமி வருதுங்க. சாமி வரும்போது என் உடம்பு அந்த சாமிக்கு இருப்பிடமாக இருக்குது. என்னை விட்டு அருள் இறங்கும் போது அந்த சாமி எங்கே போகும், எங்கே இருக்கும்? நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். இது என்னங்க எல்லாத்துக்குமே உலகத்துக்கே தெரிஞ்சது தானேங்க. இது என்னங்க நீங்கள் புதுசாக என்னங்க சொல்ல போகிறீங்கிறீங்களா? உலகத்துக்கே தெரிஞ்சது கோவிலில் தானேங்க இருக்கும், கோவிலில் தான் இருக்கும், நான் மறுக்கலை. ஆனால் ஒரு சில தெய்வங்கள் கோவிலில் எந்தெந்த இடங்கள்ல இருக்கும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள தான் இன்னைக்கு. என் மேலே ஒரு சாமி வருது, ஒரு ஆண் தெய்வம் வருது, நல்லா அருள் அருள் நல்லா என் மேலே நிற்கிது. சாமி ஆடி முடிஞ்சுன்னு எனக்கு அருள் குறையுது. அதுக்கப்புறம் அந்த சாமி போய் தங்குற இடம் எதுவாக இருக்கும் தெரியுமா? ஆலயத்தில் அந்த தெய்வங்களுக்குன்னு திருவுருவ சிலைகள் இருக்கும், அந்த தெய்வங்களுக்குன்னு ஆயுதங்கள் இருக்கும். பெரும்பாலான குலதெய்வங்களில் கோவிலில் திருவுருவ சிலைகள் இருக்காது, ஆயுதங்கள் இருக்கும். சூளை மட்டும் இருக்கும், அருவா மட்டும் இருக்கும், பெட்டி மட்டும் இருக்கும், ஒரு கிழுக்கு மட்டும் இருக்கும், ஒரு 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 வெறும் சல்லடை மட்டும் இருக்கும், வெறும் சங்கிலி மட்டும் இருக்கும், இல்லைன்னா பெரிய ஆபரண பெட்டி மட்டும் இருக்கும், இல்லைன்னா ஒரு சேலையாக இருக்கும், இல்லைன்னா ஒரு பட்டு ஒரு விளக்காக இருக்கும், விளக்கு தூணாக இருக்கும், இல்லைன்னா ஒரு சலங்கையாக இருக்கும், கை சலங்கையாக இருக்கும், இல்லைன்னா வள்ளைய கம்பா இருக்கும், மணிக்கம்பா இருக்கும், 5 மணி கம்பா இருக்கும், இது கமண்டலமாக இருக்கும், கவ்வையாக இருக்கும், பாத குரடாக இருக்கும். இது மாதிரி அந்தந்த தெய்வங்களுக்கு ஒரு சில ஆயுதங்கள் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த ஆயுதங்களில் போய் நிறக்க நிறக்க தங்கி வாசம் பண்ணும் அந்த சாமி. புரிகிற மாதிரி சொல்கிறேன். என் மேலே சாமி வந்த உடனே என்னை விட்டு அந்த சாமி விலகும் போது எங்கே போகும்? அந்த தெய்வத்தோட ஆயுதம் என்னவோ அந்த ஆயுதத்தில் அது இருப்பிடமாக இருந்துக்கிறோம். இது ஒன்று. இன்னொன்று, அந்த தெய்வத்தோட திருவுருவ சிலை, அந்த திருவுருவ சிலையில நின்றுக்கிறோம். இன்னொன்று, அந்த தெய்வத்தோட ஆபரணங்கள், அந்த தெய்வத்தோட வாசம் பண்ற மரங்கள், அந்த தெய்வத்திற்கு பிடித்தமான ஒரு சில இயற்கை சார்ந்த இடங்கள். கோவிலுக்குள்ள இல்லைங்க, கோவிலுக்குள்ள இல்லை, வேற எங்க சாமி நிற்கும் அப்படின்னா, ஒரு சில தெய்வங்கள்லாம் ஒரு சில இடத்துல இருந்து அழைச்சி வருவாங்க. ஒரு பெட்டி வந்து ஒரு பூசாரி வீடு இருந்துச்சுன்னா பூசாரி வீட்டில் அங்கேருந்து அழைச்சி வருவாங்க. இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு பொதுவான ஒரு இடத்துல இருந்து அழைச்சி வருவாங்க. அங்கேயும் சாமி இருக்கும். அப்போ நம்ம மேலே வர்ற சாமி நம்மளை விட்டு விலகும் போது அது இருக்கிறது அதனுடைய ஆடைகளாக. ஏன் ஆயுதங்களுக்கு அவ்வளவு சக்தி இருக்கு? நாளுக்கு நாள் ஆயுதத்துக்கு உருவேற்றம் எதுக்கு தேவை அப்படின்னா இதுக்கு தான். எதுக்கு? அந்த தெய்வம் வாசம் பண்ற இடம், அந்த தெய்வம் தங்குற இருப்பிடம். ஏன் ஆலயம் சுத்தமா இருக்கணும்? ஏன் ஆலயத்துல எந்த ஒரு தவறான நிகழ்வுகள் நடக்கக்கூடாது? காரணம் இதுதான். நமக்கு எப்படி வீடு, நமக்கு எப்படி இருப்பிடம் இருக்கோ அதே மாதிரி தெய்வத்தோட இருப்பிடம் ஆயுதங்களும் அந்த ஆபரணங்களும் அந்த ஆலயங்களும் தான். பெண் தெய்வங்கள்லாம் ஒரு சின்ன கூடை வச்சிருப்பாங்க, பஞ்சார கூடம்பாங்க. அந்த கூடையில அந்த கூடை தான் அந்த சாமியோட இருப்பிடமா இருக்கு. அந்த கூடையில போய் அது இருந்துக்கிறோம். அந்த கூடையெல்லாம் ஒரு சில நேரங்கள் வந்து ஏதாவது ஒரு சேதம் ஆயிடுச்சு, இல்லைன்னா ரொம்ப பழுது ஆயிடுச்சு, நாளாயிடுச்சு அப்படின்னா அந்த கூடையை அந்த சாமியை மாற்ற சொல்லும். ஆயுத சேதமானாலும் அந்த ஆயுதத்தையும் அந்த சாமி மாற்ற சொல்லும். அதே மாதிரி தான் எல்லாமே. அப்ப அந்த இருப்பிடங்களாக அதிகமாக இருப்பது அந்த கூடை, ஆபரண பெட்டி, ஆயுதங்கள், அதே சமயம் அந்த திருவுருவ சிலைகள், அந்த ஒரு சில நீர்நிலை சார்ந்த இடங்கள்லையும் தெய்வங்கள் இருக்கும். ரொம்ப இயற்கை சார்ந்த இடங்கள்லையும் இருக்கும், விவசாய நிலங்கள்லையும் தெய்வங்கள் இருக்கும். இதெல்லாம் வாசம் பண்ற இடங்கங்க. அப்படியே நாம எப்படி நம்ம அன்றாட மனித வாழ்வை நாம வாழ்றோமோ அதே மாதிரிதான் நம்மளுடைய குலதெய்வங்களும் அந்த எல்லையில நம்ம வீட்டில் எப்படி இருந்து பேசி மகிழ்ச்சியாக நாம இருக்கிறோமோ அதே மாதிரி தான் அதுக்குன்னு ஒரு சில அதிகாரங்கள், அதற்குன்னு ஒரு சில பணிகள், விவசாய மக்களை காக்கிறது, குல மக்களை காக்கிறது, குலமக்களோட விவசாய நிலங்களை காக்கிறது, குலமக்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை நின்று சரி பண்ணி கொடுக்கறது, இது மாதிரியா அந்த ஊருக்குள்ளேயே அந்த பவனி வர்றது, அதனுடைய வாகனங்களோட அறிகுறியை அதை காட்டுறது, இது எல்லாமே நடக்கும். இதெல்லாம் கொஞ்சம் உள்ள போய் அந்த தெய்வ நிலையில நீங்க நின்று அந்த தெய்வத்தை பத்தி நீங்க கேள்வி நீங்க கேட்டீங்கன்னா அந்த தெய்வமே உங்களுக்கு அந்த இடத்துல பதில் சொல்லும். அதாவது ஒரு சில எல்லைகள்லாம் வாகனங்கள் இருக்குங்க, குதிரை இருக்கும், யானை இருக்கும், அதே சமயம் கிளி இருக்கும், அன்ன பறவை இருக்கும், சிங்கம் இருக்கும், புலி இருக்கும், இது போன்ற நாய் இருக்கும். இது போன்ற ஒரு சில அந்த வாகனங்கள்லையும் போய் அந்த சாமி உட்காந்துக்கிறோம். அந்த குதிரைனா குதிரை மேலே ஏறி உட்காந்துக்கிடுவாரு, அந்த அந்த யானைன்னா யானை மேலே உட்காந்துக்குவாரு, அன்ன பறவைனா அன்ன பறவையில உட்காந்துக்கிடுவாரு. இப்படியெல்லாம் அந்த தெய்வங்கள் இருக்கிற இடங்களை தான் இதெல்லாம். அதை தான் நாம ஏன் வந்து குலதெய்வ கோவிலில் ஒரு சில திருவுருவ சிலைகள் உடைஞ்சா அதை உடனே நம்ம கோவிலில் வைக்கக்கூடாது, மாற்றணும். ஏன் அப்படின்னா அது நம்ம உடைஞ்ச வீட்டில் நம்ம இருக்க முடியுமா? அதே மாதிரி தான் அது தெய்வத்தோட இருப்பிடம், அந்த சிலைகள், அந்த ஆலயங்கள், அதை நாம் உடனே சரி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதாவதுங்க இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, உங்கள் மேலே வர்ற சாமி தங்குற இடம் உங்கள் வீடாக கூட இருக்கலாம். நீங்கள் ஒரு சாமியாடியாக இருக்கீங்க, சாமி வந்து உங்கள் மேலே வருது, நீங்கள் வீட்டிலேயே உங்கள் சாமியை நினச்சி நீங்கள் அருள் வாக்கு சொல்கிறீங்க அப்படின்னா அந்த சாமி உங்கள் வீட்டில் கூட இருந்து வாசம் பண்ணிட்டு வரும், உங்கள் கூட பேசும். ஒரு சில பெண் தெய்வங்கள்லாம் உங்கள் கூடயே இருக்கும், ஒரு சில குழந்தை தெய்வங்கள்லாம் உங்கள் கூடயே இருக்கும். அதை நீங்களே உணர முடியும். அடிக்கடி வாசம் பண்ணும், ஆண் தெய்வமும் வாசம் பண்ணும். நீங்கள் புதுசாக ஒரு நிலம் வாங்கியிருப்பீங்க, ஏதாவது புதுசாக ஒரு தொழில் பண்ணுவீங்க, அங்கே நீங்கள் உங்கள் சாமியை உணர்வீங்க, அந்த இடத்துலையே அந்த தெய்வம் வாசம் பண்ணும். அதாவது இந்த ஆயுதங்கள்லாம் ஆலயங்களில் மட்டும் இருந்துராது, குலமக்கள் இருக்கிற இடங்கள், செய்யும் தொழில்கள், அங்கே விவசாய நிலங்கள், எல்லா இடத்துலையும் அந்த தெய்வம் வாசம் பண்ணும், பவனி வரும், காத்து நிற்கும்னு சொல்ல வரேன். அதாவதுங்க நாம் எப்படி நாம் போகிறோம், சாமியை கும்பிட்றோம், கையெடுத்து கும்பிட்றோம், நம்மளால் முடிஞ்சதை செய்கிறோம்னு மட்டும் நம்ம வீடு திரும்பிடக்கூடாதுங்க. நம்ம சாமி திருவிழா முடிஞ்சா, திருவிழா முடிஞ்சப்பா எல்லாரும் ஒன்றா சேர்ந்தாங்க, காசை போட்டோம், நல்லா கும்பிட்டோம், அவ்வளோதான், அவன் போய் வேலை வெட்டியை பார்ப்போம்னு போயிடக்கூடாது.
அதற்கு அப்புறம் அந்த தெய்வத்தோட நிலை என்ன, அந்த தெய்வத்துக்கு தேவையானதை நாம சரியா செஞ்சிருக்கோமா, இருப்பிடம் நல்லா இருக்கா, ஆயுதங்கள் நல்லா இருக்கா, புதுசா சாமி வந்திருக்கா, அதுக்கு என்ன தேவை, எப்படி இருக்கு, நம்ம எப்படி பூஜை புனஸ்காரம், எப்படி அதனுடைய சக்தியை உயர்த்தணும்னு நாம நம்மளை பத்தி மட்டுமே யோசிக்காம அந்த தெய்வங்களை பத்தியும் நாம சிந்திக்கணும். அந்த தேவைகளை நாம் நிவர்த்தி செய்யணும். இது யாருக்கு பொருந்தும் அப்படின்னாலும் சாமியாடிகளுக்கு பொருந்தும். ஒரு புதுசா ஒருத்தர் மேல சாமி வருது, அவருக்கு தெரியல, என் மேல என்ன சாமி வந்துச்சுன்னு எனக்கே தெரியல அப்படின்னா அவரு எதுவாக அந்த எல்லையில வந்தது சாமி, அந்த சாமியை மதிச்சு நான் என்ன, அந்த தெய்வத்துக்கு நான் எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணும், அந்த தெய்வத்துக்கு என்ன தேவையோ நான் செஞ்சு கொடுக்கணுங்கிற அந்த ஒரு நிலைப்பாட்டுக்கு அவர் வரணும். அப்பதான் அந்த சாமி நம்ம மேல ஊக்கமா பேசும், நம்ம வீட்டுக்கு வரும், நம்மளை நல்லா பரிபூரணமா காத்து நிற்கும். அதனால இந்த பதிவுல மறுபடியும் அன்பர்கள்ட்ட என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, ஆண் தெய்வமாக இருந்தாலும் பெண் தெய்வமாக இருந்தாலும் ஒரு சில பேருக்கெல்லாம் ஆதி காலத்துல ஒரு சில இடங்கள் இருக்குங்க. ரொம்ப அந்த காலத்துல தெய்வம் பிறந்த இடமா இருக்கும், அங்க இருக்கும். குலசாமி கோவில் நல்லா பெரிய மாட மாளிகையா இருந்தாலும் இங்க வந்து போகும். ஆனா அங்க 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 நிரந்தரமா அந்த இடத்துல கூட இருக்கும். அப்படியெல்லாம் இருக்கிற தெய்வங்கள் எண்ணற்ற தெய்வங்கள் இருக்கு. ஒரு சில தெய்வங்கள்லாம் வாசப்படியிலேயே நிற்கும்பாங்க, ஒரு சில தெய்வங்கள்லாம் கோவிலுக்குள்ளேயே வரலாம்பாங்க. அப்ப அந்த தெய்வங்கள்லாம் எங்க போகும்? அப்ப நம்ம சாமி இருக்கிற இடம் நம்மளுடைய ஆலயங்கள், ஆயுதங்கள், ஆபரணங்கள், நாம இருக்கிற இடங்கள், நாம வசிக்கும் இடங்கள், நாம தொழில் செய்கிற இடங்கள், விவசாய நிலங்கள், அதை நாம சுத்தமாக அழகாக பராமரித்து நாம அழகா வச்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.